பிரான்சில் நடைமுறைக்கு வந்துள்ள புதிய குடியேற்ற சட்டத்தின் கீழ் தண்டிக்கப்பட்டுள்ள ஈழத் தமிழ் இளைஞன் நாடு கடத்தப்படுவதை பொபினி குற்றவியல் நீதிமன்றம் உறுதிப்படுத்தியுள்ளது. இதன் காரணமாக பிரான்ஸ் உள்ளிட்ட ஐரோப்பிய ஒன்றியத்தின் ஷெங்கன் நாடுகளுக்கு நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து பிரான்சிற்கு பெருந்தொகை பணத்தை செலவு செய்து வந்த இருபத்தி இரண்டு வயதான ஈழத்தமிழ் இளைஞன் ஒழுக்கமற்ற செயற்பாடு காரணமாக ஆறு வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதுடன் வெளிநாட்டவர்களின் குடியிருப்பு அனுமதி உடனடியாக ரத்து செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய ஈழத்தமிழ் இளைஞனுக்கான விசா ரத்து செய்யப்பட்ட தண்டனை காலம் முடிந்ததும் இலங்கைக்கு நாடு கடத்தப்படுவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. பாரிஸ் புறநகர் பகுதியான சென்ட்ரனிஸில் ஈழத்தமிழ் குடும்பம் ஒன்றின் வீட்டில் தங்கியிருந்த இளைஞன் அங்கு பத்து வயதான சிறுமியை பாலியல் ரீதியாக துன்புறுத்தியதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இலங்கையிலிருந்து பிரான்சிற்கு வந்து வீடின்றி தவித்த இளைஞனுக்கு உதவும் நோக்கில் வீட்டினை வழங்கிய குடும்பத்திற்கே பெரும் ஆபத்தாக இளைஞனின் செயற்பாடு மாறியுள்ளது. இதுகுறித்து உடனடியாக பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழ் குடும்பத்தினால் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டது. வழக்கின் தீவிரத்தை உணர்ந்த பிரான்சின் சிறுவர் பாதுகாப்பு பிரிவு விசாரணை முன்னெடுத்தது. மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் தீவிர விசாரணையின் அடிப்படையில் அந்த இளைஞர் உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். சுமார் இரண்டு ஆண்டு காலமாக இடம்பெற்ற வழக்கு விசாரணைகளை அடுத்து கடந்த வாரம் பாபினி நகரில் அமைந்துள்ள குற்றவியல் நீதிமன்றம் குற்றவாளியான ஈழத்தமிழ் இளைஞனுக்கு தண்டனை வழங்கியது. அதற்கமைய சிறுமியின் நம்பிக்கையை சிதைத்தது. கொடூர செயலில் ஈடுபட்ட குற்றவாளிக்கு ஆறு ஆண்டுகள் கடும் காவல் சிறை தண்டனை விதிக்கப்பட்டது. சிறை தண்டனை நிறைவடைந்தவுடன் பிரான்சை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்டுள்ளது. அத்துடன் பாலியல் குற்றவாளிகளுக்கான சர்வதேச தரவுத்தளத்தில் அவரது பெயர் இணைக்கப்படும். இது எதிர்காலத்தில் அவர் எந்த ஒரு வெளிநாட்டிற்கும் செல்வதை தடுக்கும் கரும்புள்ளியாக அமைந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.